வணக்கம். J S YouTube channel வழங்கும் T N P S C பொது அறிவு பகுதி. இதில் இன்று தேசிய இயக்கம் தொடர்பான வினாக்களை பார்த்து மகிழ்வோமா? தேசிய இயக்கம் பகுதி எட்டு, வினா எண் ஒன்று. லாலா லஜபதி ராய் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? லாலா லஜபதி ராய் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? விடை பஞ்சாப் சிங்கம். விடை பஞ்சாப் சிங்கம் என்று அழைக்கப்படுகிறார். வினா எண் இரண்டு. லாலா லஜபதி ராய் தன்னாட்சி கழகத்தை எங்கு எப்போது தோற்றுவித்தார்? லாலா லஜபதி ராய் தன்னாட்சி கழகத்தை எங்கு எப்போது தோற்றுவித்தார்? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அமெரிக்காவில் தன்னாட்சி கழகத்தை லாலா லஜபதி ராய் தோற்றுவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அமெரிக்காவில் தன்னாட்சி கழகத்தை லாலா லஜபதி ராய் தோற்றுவித்தார். வினா எண் மூன்று. சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்தில் தலையில் தடியடிப்பட்டு காயமடைந்து தன் உயிரை நீத்தவர் யார்? சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்தில் தலையில் தடியடிப்பட்டு தன் உயிரை நீத்தவர் யார்? விடை லாலா லஜபதி ராய். விடை லாலா லஜபதி ராய். வினா எண் நான்கு. தேசிய இயக்கத்தில் தீவிரவாதியாக ஈடுபட்டு பின்னர் ஆன்மீகத்தில் தன்னுடைய வாழ்க்கையை கழித்தவர் யார்? தேசிய இயக்கத்தில் தீவிரவாதியாக செயல்பட்டு பின்னர் ஆன்மீகத்தில் தன் வாழ்க்கையை கழித்தவர் யார்? விடை அரவிந்த் கோஷ். விடை அரவிந்த் கோஷ். வினா எண் ஐந்து. வங்கப் பிரிவினைக்கு பிறகுதான் மக்களிடையே உண்மையான விழிப்புணர்வும் விடுதலை உணர்வும் ஏற்பட்டது என்று கூறியவர் யார்? வங்கப் பிரிவினைக்கு பிறகுதான் மக்களிடையே உண்மையான விழிப்புணர்வும் விடுதலை உணர்வும் ஏற்பட்டது என்று கூறியவர் யார்? விடை மகாத்மா காந்தி. விடை மகாத்மா காந்தி. வினா எண் ஆறு. வங்கப் பிரிவினை எப்போது ஏற்பட்டது? வங்கப் பிரிவினையின் போது இந்திய வைஸ்ராயாக இருந்தவர் யார்? வங்கப் பிரிவினை எப்போது ஏற்படுத்தப்பட்டது? வங்கப் பிரிவினையின் போது இந்த இந்திய வைஸ்ராயாக இருந்தவர் யார்?
விடை வங்கப் பிரிவினை ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. அப்போது இந்தியாவின் வைஸ்ராயாக இருந்தவர் கர்சன் பிரபு. வங்கப் பிரிவினை ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. அப்போது இந்தியாவின் வைஸ்ராயாக இருந்தவர் கர்சன் பிரபு. வினா எண் ஏழு. வங்கம் எப்போது மீண்டும் இணைக்கப்பட்டது? வங்கம் எப்போது மீண்டும் இணைக்கப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் வங்கம் மீண்டும் இணைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் வங்கம் மீண்டும் இணைக்கப்பட்டது. வினா எண் எட்டு. எந்த காங்கிரஸ் மாநாட்டில் காங்கிரஸ் மிதவாதிகள் தீவிரவாதிகள் என்று இரண்டாக பிளவுபட்டது? எந்த காங்கிரஸ் மாநாட்டில் இந்திய தேசிய காங்கிரஸ் மிதவாதிகள் தீவிரவாதிகள் என்று இரண்டாக பிளவுபட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு சூரத் காங்கிரஸ் மாநாட்டில் மிதவாதிகள் தீவிரவாதிகள் என்று இரண்டாக இந்திய தேசிய காங்கிரஸ் பிளவுபட்டது. வினா எண் ஒன்பது. தீவிரவாதிகளின் தலைவர் யார்? தீவிரவாதிகளின் தலைவர் யார்? விடை பாலகங்காதர திலகர். விடை பாலகங்காதர திலகர். வினா எண் பத்து. கொங்கு பகுதியிலிருந்து விடுதலைக்காக போராடிய விடுதலை போராட்ட வீரர் யார்? கொங்கு பகுதியிலிருந்து விடுதலைக்காக போராடிய விடுதலை போராட்ட வீரர் யார்? விடை தீரன் சின்னமலை. விடை தீரன் சின்னமலை. வினா எண் பதினொன்று. தீரன் சின்னமலையின் இயற்பெயர் என்ன? தீரன் சின்னமலையின் இயற்பெயர் என்ன? விடை தீர்த்தகிரி. விடை தீர்த்தகிரி. வினா எண் பனிரெண்டு. தீரன் சின்னமலை அல்லது தீர்த்தகிரி எப்போது எங்கு பிறந்தார்? தீரன் சின்னமலை அல்லது தீர்த்தகிரி எங்கு எப்போது பிறந்தார்? விடை ஈரோடு மாவட்டம் மேலப்பாளையம் என்னும் ஊரில் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறில் பிறந்தார். மேலப்பாளையம் என்னும் ஊரில் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறில் பிறந்தார். வினா எண் பதிமூன்று. கொங்கு பகுதிகளை கைப்பற்றிய ஆங்கில படைத்தலைவர் யார்? கொங்கு பகுதிகளை கைப்பற்றிய ஆங்கில படைத்தலைவர் யார்? விடை கர்னல் மேக்ஸ்வெல். Colonel Maxwell. வினா எண் பதினாலு.
தீரன் சின்னமலை எங்கு கோட்டை கட்டினார்? தீரன் சின்னமலை எங்கு கோட்டை ஒன்றை கட்டினார்? விடை கொங்கு பகுதியில் உள்ள ஓடாநிலை என்னும் ஊரில் கோட்டை ஒன்றினை கட்டினார். கொங்கு பகுதியில் உள்ள ஓடாநிலை என்னும் ஊரில் கோட்டை ஒன்றினை கட்டினார். வினாயெண் பதினைந்து. தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட இடம் எது? தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட இடம் எது? விடை சங்ககிரி என்னுமிடத்தில் தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்டார். சங்ககிரி என்னுமிடத்தில் தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்டார். வினாயெண் பதினாறு. வ உ சிதம்பரனார் எங்கு எப்போது பிறந்தார்? அவரின் பெற்றோர்கள் யாவர்? வ உ சிதம்பரனார் எங்கு எப்போது பிறந்தார்? அவருடைய பெற்றோர்கள் யாவர்? விடை தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டபிடாரம் என்னும் ஊரில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வ உ சி பிறந்தார். இவரது பெற்றோர்கள் உலகநாதன் பிள்ளை, பார்வதி அம்மையார். வினாயெண் பதினேழு. வ உ சிதம்பரனார் சட்டக்கல்வியை எந்த ஆண்டு முடித்தார்? வ உ சிதம்பரனார் சட்டக்கல்வியை எந்த ஆண்டு முடித்தார்? விடை வ உ சிதம்பரனார் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சட்டக்கல்வியை முடித்தார். வ உ சிதம்பரனார் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சட்டக்கல்வியை முடித்தார். வினாயெண் பதினெட்டு. வ உ சிதம்பரனார் தூத்துக்குடியில் நிறுவிய அமைப்புகள் எவை? வ உ சிதம்பரனார் தூத்துக்குடியில் நிறுவிய அமைப்புகள் எவை? விடை சுதேசி பண்டகசாலை, தர்ம சங்க நெசவு சாலை. சுதேசி பண்டகசாலை, தர்ம சங்க நெசவு சாலை. வினாயெண் பத்தொன்பது. பிபின் சந்திர பால் அவர்களின் விடுதலை திருநாளை வ உ சி எப்போது கொண்டாடினார்? பிபின் சந்திர பால் அவர்களின் விடுதலை திருநாளை வ உ சி எப்போது கொண்டாடினார்? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு சுப்பிரமணிய சிவா, வ உ சி இருவரும் இணைந்து விடுதலை திருநாளை பிபின் சந்திர பாலின் விடுதலை திருநாளை கொண்டாடினர். வினாயெண் இருபது. வ உ சிதம்பரனார் அவர்களுக்கு பிபின் சந்திரபால் அவர்களின் விடுதலை திருநாளை கொண்டாடியதற்காக எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது?
பிபின் சந்திர பாலரின் திருவி விடுதலை திருநாளை கொண்டாடியதற்காக வ உ சிதம்பரனார் அவர்களுக்கு எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது? விடை இரட்டை ஆயுள் தண்டனை. அதாவது ஒரு ஆயுள் தண்டனை என்பது இருபது வருடங்கள், இரட்டை ஆயுள் தண்டனை என்பது இருபது நாற்பது வருடங்கள் வ உ சி அவர்களுக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. நாற்பது ஆண்டுகள் வ உ சி அவர்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. வினா எண் இருபத்தி ஒன்று. வ உ சி அவர்களுக்கு இரட்டை ஆயுள் தண்டனையை வழங்கிய நீதிபதி யார்? வ உ சி அவர்களுக்கு இரட்டை தண்டனை வழங்கிய நீதிபதி யார்? விடை பின்ஹே. விடை பின்ஹே. வினா எண் இருபத்தி ரெண்டு. வ உ சிதம்பரனாருக்கு வழங்கப்படும் வேறு பெயர் எது? வ உ சிதம்பரனாருக்கு வழங்கப்படும் வேறு பெயர் என்ன? விடை செக்கிழுத்த செம்மல். விடை செக்கிழுத்த செம்மல். வினா எண் இருபத்தி மூன்று. வ உ சிதம்பரனார் எந்த சிறையில் செக்கிழுத்தார்? வ உ சிதம்பரனார் எந்த சிறையில் செக்கிழுத்தார்? விடை கோயம்புத்தூர் சிறைச்சாலையில் இவர் செக்கிழுத்தார். கோயம்புத்தூர் சிறைச்சாலையில் இவர் செக்கிழுத்தார். வினா எண் இருபத்தி நாலு. இந்திய அரசு எப்போது வ உ சிதம்பரனாருக்கு சிறப்பு அஞ்சல் தலை வெளியிட்டு கௌரவித்தது? இந்திய அரசு வ உ சிதம்பரனாருக்கு எப்போது அஞ்சல் தலை வெளியிட்டு கௌரவித்தது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி சிறப்பு அஞ்சல் தலை வெளியிட்டு கௌரவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி சிறப்பு அஞ்சல் தலை வெளியிட்டு வ உ சி அவர்களை கௌரவித்தது. வினா எண் இருபத்தி ஐந்து. இந்திய அரசு எப்போது எந்த துறைமுகத்திற்கு வ உ சியின் பெயரை சூட்டியது? இந்திய அரசு எப்போது எந்த துறைமுகத்திற்கு வ உ சியின் பெயரை சூட்டியது? விடை தூத்துக்குடி துறைமுகத்திற்கு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வ உ சியின் பெயரை சூட்டியது. தூத்துக்குடி துறைமுகத்திற்கு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வ உ சியின் பெயரை சூட்டியது.
வினாயன் இருபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் திங்களில் வ உ சிதம்பரனார் தொடங்கிய சங்கம் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் திங்களில் வ உ சிதம்பரனார் தொடங்கிய சங்கம் எது? விடை சுதேசி நாவாய் சங்கம். விடை சுதேசி நாவாய் சங்கம். வினாயன் இருபத்தி ஏழு. சுதேசி நாவாய் சங்கத்தின் தலைவர் சட்ட செயலாளர்கள் யார்? சுதேசி நாவாய் சங்கத்தின் தலைவர் மற்றும் சட்ட செயலாளர் யார்? விடை சுதேசி நாவாய் சங்கத்தின் தலைவர் பாண்டித்துரை தேவர், சட்ட செயலாளர் சேலம் விஜயராகவாச்சாரி. தலைவர் பாண்டித்துரை தேவர், சட்ட செயலாளர் சேலம் விஜயவர விஜயராகவாச்சாரி. வினாயன் இருபத்தி எட்டு. சுதேசி நாவாய் சங்கத்தின் மூலம் வாங்கப்பட்ட கப்பல்கள் எவை? சுதேசி நாவாய் சங்கத்தின் மூலம் வாங்கப்பட்ட கப்பல்கள் எவை? விடை காலியோ மற்றும் லாவோ. காலியோ மற்றும் லாவோ. வினாயன் இருபத்தி ஒன்பது. வ உ சிதம்பரனார் எழுதிய நூல்கள் எவை? வ உ சிதம்பரனார் எழுதிய நூல்கள் எவை? விடை மெய்யறிவு, மெய்யறம். வினாயன் முப்பது. வ உ சிதம்பரனார் ஆசிரியராக இருந்த இதழ்கள் எவை? வ உ சிதம்பரனார் ஆசிரியராக இருந்த இதழ்கள் எவை? A Vivekabhanu, B Hindunesan. Vivekabhanu, Hindunesan. வினாயன் முப்பத்தி ஒன்று. வ உ சி எவ்வாறெல்லாம் புகழப்படுகிறார்? வ உ சி எவ்வாறெல்லாம் புகழப்படுகிறார்? விடை தென்னாட்டு திலகர், கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல் என்றெல்லாம் புகழப்படுகிறார். தென்னாட்டு திலகர், கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல் என்றெல்லாம் புகழப்படுகிறார். வினாயன் முப்பத்தி ரெண்டு. வ உ சிதம்பரனார் எப்போது இயற்கை எய்தினார்? வ உ சிதம்பரனார் எப்போது இயற்கை எய்தினார்? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு நவம்பர் பதினெட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு நவம்பர் பதினெட்டு.
இப்போ நான் கேட்க போகிற கேள்விக்கு கமெண்ட் பாக்ஸில் விடை சொல்லுங்க. கொடிக்காத்த குமரன் பிறந்த ஊர் எது? கொடிக்காத்த குமரன் பிறந்த ஊர் எது? நன்றி நண்பர்களே, இதுவரை தேசிய இயக்கம் குறித்த எட்டாவது பகுதி வினாக்களையும் விடைகளையும் பார்த்தோம். தொடர்ந்து J S YouTube சேனலோடு இணைந்திருங்கள். உங்கள் அறிவையும் ஆற்றலையும் மேம்படுத்திக் கொள்ளுங்கள். போட்டித் தேர்வுகளுக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சேனலில் சிறப்பான பதிவுகள் உங்கள் அறிவை வளர்க்கும் வகையில் வந்து கொண்டே இருக்கும். அதை பெறுவதற்கு நீங்கள் J S YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இந்த பகுதிகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.